கீழையும் ரொம்ப மோசமாக ஆண்டுகிட்டு இருக்கிற பாசிச பாஜக அரசையும் அரசையும் கேள்வி கேட்கறதுக்காக வந்திருக்கிறேன் இந்த பாஜக அரசு நம்மள கொஞ்சம் கொடுமையாக செய்து அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய எப்படிங்கன்னா இருக்கிறீங்க நேற்று திருச்சியில பேசும்போது ஏதோ மைக் செத்துருச்சா பேசும்போது ஆழ்ந்த இரங்கல்ங்கண்ணா அப்புறம் வழக்கம் போல வச்சு பப்ளிசிட்டி வாங்குறதுன்னு தெரியாம பிஜேபி எழுத்து பேசினீங்களாமா ஏதோ பாசிச பாஜக பாய்சம் திமுகனு பஞ்சாக்கெல்லாம் பேசினீங்களாமா சூப்பரா இருந்துச்சுன்னா வேற லெவல்னா ஆனா அந்த பாசிச பாஜகன்னு அப்பப்ப சொல்றீங்களே பாசிசம்னா என்னன்னு அர்த்தம் தெரியுமாங்கண்ணா உங்களுக்கு தெரியலனா இப்ப சொல்றேன் நல்லா காது கொடுத்து தெளிவா கேட்டுக்கோங்கண்ணா நீங்க மட்டும் இல்லங்கண்ணா அணில் குஞ்சன்ஸும் சேர்த்து கேட்டுக்கோங்கண்ணா பாசிசம் அப்படிங்கறது வந்து சர்வாதிகார சர்வாதிகார ஆட்சி இந்த சர்வாதிகாரி சர்வாதிகார ஆட்சி மோடி பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படிங்குறதுதான் இந்த டிவி கே அப்புறம் சில கட்சிகள் அதாவது திமுக உட்பட பல கட்சிகள் வந்து பிஜேபி மேல இருக்கக்கூடிய ஒரு பெரிய குற்றச்சாட்டா இருக்குது அப்படி ஒருவேளை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பாசிச ஆட்சி நடத்திக்கிட்டு இருந்தாரு அப்படின்னா இந்த திமுக காங்கிரஸ் அப்புறம் இந்த அனில் குஞ்சன் அதாவது டிவி கே சாரிங் டிவி வந்து இந்த அளவிற்கான விமர்சனங்களை பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பே கிடைச்சிருக்காது கம்பி எண்ணிக்கிட்டு இருந்திருப்பீங்க ஆனா அப்படி செஞ்சாங்களா செய்யல இன்னைக்கு வரைக்கும் ஆல் ஓவர் இந்தியா மீடியாக்கு முழு சுந்தரம் கொடுக்கப்பட்டிருக்கு எந்த ஒரு செய்தியாக இருந்தாலும் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக கூட பல பத்திரிகையாளர்கள் வந்து செயல்பட்டு தான் இருக்கிறாங்க மத்திய குற்றங்களோ வெளியில கொண்டு வரதுக்கான ஒரு மீடியாக்கள் இன்னும் இருக்கதான் செய்யுது குற்றம் செஞ்சாலும் செய்யலைனாலும் அதை வந்து பிஜேபி இப்படி பண்ணாங்க பிஜேபி அது பண்ணாங்க அது பண்ணாங்க இது பண்ணாங்க அதுக்கு அகேன்ஸ்டான மீடியாஸ் இருக்கதான் செய்யுது பாசிச ஆட்சியில அப்படிலாம் இருக்கிறதுக்கு எந்த ஒரு வாய்ப்பும் கிடையாதுங்கண்ணா அதே மாதிரி ஓட்டுரிமை ஓட்டு போடுறதுக்கு எந்த ஒரு பிஜேபி காரணம் போயிட்டு நீ வந்து பிஜேபி ஓட்டு நான் வெட்டிடுவேன் குத்திடுவேன் சொல்லி மிரட்டுற எந்த ஒரு பழக்கமும் பாரதிய ஜனதா கிடையாது கிடையாதுன்னா அதே பாசிசா ஆட்சி எங்க நடக்குதுன்னா சொல்லவா வெஸ்ட் பெங்கால் போனீங்கன்னா உங்களுக்கு தெரியும் மம்தா பானர்ஜிக்கு ஓட்டு போடலன்னா குண்டாசு வச்சு அடிக்கிறது அவங்க வந்து கொலை மிரட்டல் பண்றது இதெல்லாம் அங்கதான் நடக்குதுங்கண்ணா அதனால பிஜேபி வந்து பாசிச ஆட்சி பண்றாங்கன்னு சொல்றதுக்கு ஏதாவது ஒரு உதாரணம் சொல்லுங்கண்ணா அதுக்கப்புறம் பாத்துக்கலாம் தெரியுமா நீங்க உடனே எடுத்துட்டு வருவீங்க தமிழ்நாடு கிடைக்க வேண்டிய நிதி எல்லாத்தையும் கிடைக்க விடாம பண்ணிட்டாங்க அப்படி அப்படின்னு அதுக்கும் பாசிசத்துக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாதுங்கன்னா வழக்கம் போல எழுதி கொடுத்ததை வாசிச்சுட்டு சரி அதை விட்டுருங்க அதை பத்தி நம்ம பேச வேண்டாம் பேசி பேசி எங்களுக்கே போர் அடிச்சிருச்சு அப்புறம்னா பாசிசத்துக்கு இன்னொரு உதாரணமும் சொல்றேன் அதையும் நல்லா கேட்டுக்குங்கன்னா இந்த காங்கிரஸ் இந்த திமுக பண்றாங்க தெரியுமா ஒரு கட்சி வந்து நடக்கிறதே வந்து எனக்கு அப்புறம் என்னோட பையன் என் பையனுக்கு அப்புறம் என் பேரன் என் பேருக்கு அப்புறம் என் இப்படி இது கூட ஒரு தாங்க பொது ஆன விஷயங்களுக்கு பொது செயல்பாட்டுக்கு எதிராக செயல்படக்கூடிய அதாவது ஒரு கட்சி வந்து எங்களை தாண்டி வேற யாரு மூலமும் நடக்க கூடாது அது நடந்துச்சுன்னா எங்க குடும்பம் மட்டும் தான் பண்ணணும் அப்படிங்கறது கூட ஒரு விதமான இதே பாசிச கேள்வியை காங்கிரசையும் திமுகவையும் பார்த்து கேட்கலாங்கண்ணா அப்படி இல்லைன்னா உங்க காலத்துக்கு அப்புறம் நீங்க எப்படி உங்க பையன் தான் கொண்டு வந்து கட்சி எடுத்து போறீங்க நீங்க கூட உங்களையும் கூட பிளேம் பண்ணிக்கலாங்க அதனால நீங்க தயவு செஞ்சு பாஜக பாசிச ஆட்சி பண்றாங்க பாஜக வந்து பாசிச கட்சி இதெல்லாம் பேசுறதுக்கு முன்னாடி பிஜேபி ஒரே பதவிக்கு எனக்கு அப்புறம் என் என் பையன் பையனுக்கு அப்புறம் என் அப்படி சொல்லி பேசுங்க அதே மாதிரி இதெல்லாம் விட முக்கியமா உங்களோட கட்சி தொண்டர்களுக்கு ஒரு பொதுக்கூட்டம் ஒரு மீட்டிங்னு வரும்போது எப்படி நடந்துக்கணும் சொல்லி சொல்லிக் கொடுங்கனா ஒரு முக்கிய பத்திரிகையாளரை வந்து கழுத்துல வந்து டிவி துண்டை போட்டு டான்ஸ் ஆடுறது அவங்களை வந்து அவங்களுடைய வேலையை செய்ய விடாம தடுக்கிறது இருக்கக்கூடிய எல்லா ப்ராப்பர்ட்டிஸையும் உடச்சு போடுறது அவதூறு பரப்புறது அவதூரா பேசுறது இதெல்லாம் தான் உங்க கட்சியோடைய அடிப்படை கொள்கையா நீங்க வந்து இப்ப வந்து கடைபிடிச்சிட்டு இருக்கீங்கன்னா நீங்க மட்டும் இல்லைங்கன்னா உங்க கட்சி தொண்டர்களும் அப்படி இருக்காங்க ஏன்னா மக்களுக்கு என்ன செய்ய போறோங்கறத இப்போ வரைக்கும் நீங்க சொல்றதே கிடையாது நீங்க சொல்றதெல்லாம் பாசி சபாஜகா பாசன் திமுக இப்படி தவிர பஞ்சிர எதுவும் மாட்டேங்குதுன்னா அதே மாதிரி தாங்கனா உங்களுடைய தொண்டர்களும் வந்து ஃபாலோ பண்ணிட்டு பாவங்கண்ணா ஸ்கூல் பிள்ளைங்களை வச்சு கட்சி நடத்திக்கிட்டு இருக்கீங்க பாத்துங்கண்ணா நன்றிங்கண்ணா